போவதியா நாளைய வரலாறு
இன்றைய வீரா சீட்டி அடியெடுத்தீங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருள் வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம். உட்கார்ந்துருங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
ஸ்ரீ வணங்காமுடி காளி துணை ஸ்ரீ மடப்புர பத்திரகாளியம்மன் துணையோடு அஞ்சூர் நாடு மஞ்சள் கூடி காசி மகாராஜன் அவரது சவலை காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி எம் கே எஸ் வந்த கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாலம்மன் குழு வீரர்கள்.
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளமங்கலம் வாடிவாசல் வந்துக்கிறோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு மண்ணிலே தேலி கிராமத்தினுடைய காளையின் காதலிகள் வீர தமிழச்சிகள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு முத்து விஜய் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக சாமியம்பல கோஸ் அவருடைய புதல்வர்கள் கோடிஸ் தேவா எஸ் பி கார்த்திக் அஜய் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை அண்ணாநகர் அண்ணன் பிரேம் அவர்கள் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று விழா குழுவினருக்கு வாரி வழங்குகிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேடி கிராம காளையினுடைய காதலிகள் வீர தமிழச்சிகள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு முத்து விஜய் பிரதர் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சாமி எம்பலம் போஸ் அவர்களுடைய புதல்வன் கோடிஸ் எஸ் பி தேவா எஸ் பி கார்த்திக் என்ற அஜய் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையால் நிறைய அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு
மற்றும் வெளிநாடு நண்பர்களுக்காக உள்நாடு நண்பர்களுக்காக சமூக வலைதளமாக யூடியூபில் நேரடி ஒளிவு செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா பிரபாகரன் பேசும் அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் மருத்துவ குழு மீனாட்சி மிஷின் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு
மற்றும் என்னமோ ஒரு போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
வில்லேஜ் பேஸ் உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
மற்றும் விருதும் போட்டோகிராபி மற்றும் ஏ கே போட்டோகிராபி ஏ கே போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி மாட்டு வியாபாரி ஐயனன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக அஞ்சு நாடு தேர் அழகாட்சி மன்னர் சந்தோஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேனி ஸ்ரீ வரதமுனீஸ்வரர் லாரி உரிமையாளர் கே ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஆவரங்காடு ஜி எம் சுல்லான் கருப்பையா சுல்லான் செல்வா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேனி மலைச்சாமி புவனேஸ்வரி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சாத நாடாம் அஞ்சூர் கண்ணாயிருப்பு முத்துவிஜய் பிரதர் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலை காலை களமளித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தேடி ஆண்டி தவச்செல்வி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி கே தனாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய புதல்வர்கள் டி கார்த்தி டி ஞானபாலன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பழவிழி உருட்டலா, இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Pasumpon Babu P S Readymix Tamil Nadu காவல்துறை மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும் முனீஸ்வரன் அவர்களது சார்பாகவும் பசும்பொன் முனீஸ் அவர்களது சார்பாகவும் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும் பசும்பொன் பாபு வி எஸ் ரெடிமிக்ஸ் அவர்களது சார்பாகவும் தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும் முனீஸ்வரன் சார்பாகவும் பசும்பொன் முனீஸ் முனீஸ் அவர்களது சார்பாகவும் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பிற்காக வருகை தந்திருக்கின்ற பிரபல மாடு புரிகிற மட்டப்பாறை கோரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுதல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணிர நாயகனா, ஐயாதந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் இறக்கப்பட வேண்டிய காளை வீரமண் வேளாங்குளம் மாவீரன் அழகுராஜா சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம்
பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் வீரர்கள்.
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மண்ணினுடைய மைந்தர் அருமை சகோதரர் வெள்ளக்காரி தேவர் மற்றும் மதிப்பிற்குரிய அன்பர்கள் வேறு முருகன் அன்பர் அவர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகரினுடைய மண்ணின் மைந்தர் வெள்ளக்காரி தேவர் மற்றும் மதிப்பிற்குரிய அன்பர்கள் வேறு ஒரு அன்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக தேனி கிராமம் அஞ்சூர் நாடு கே ராஜா வரதமுனீஸ்வரர் லாரி உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தேனி சென்னை மொபைல்ஸ் கடை உரிமையாளர் என் காளீஸ்வரன் விக்னேஸ்வரன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அருமை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏ என் கே மாவீரன் ஆனந்த் நண்பர்கள் சார்பாகவும் தேவி அழகுநாச்சி அம்மன் குழு மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அருமை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
உப்பில்லா கண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்கும்.
வரம்பிய ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடா, சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அஞ்சூர் நாடு தேவி பாலமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாபெரும் வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு தானத்தில் சிறந்ததான உணவு அன்பளிப்பு வாரி வழங்கிய அண்ணன் மேஸ்திரி பாலமுருகன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டு கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்றார்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு
மஞ்சள் குடி காசி மகாராஜன் அவரது செவலை காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நானூர் நாடு தவறாக்கி எம் கே எஸ் மந்தை கருப்பணசாமி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அஞ்சூர் நாடு தேடி அண்ணன் டி ராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு கே மலைச்சாமி புவனேஸ்வரி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கிறது.
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிலே காலையில் சீர் சீர்கின்றது.
அஞ்சூர் நாடு தேனி நகருதா எங்க ஊரு.
அந்த அழகிய ஆட்சியம்மன் அருளால் ஆடுது மாறு திருத்தேரி.
கண்டு அசந்து போய் நிக்கிடுவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்க போர் ஒரு காளையா
நாளைய வரலாறு அந்த வரலாறு வலிக்கப் போவது அஞ்சூர் நாடா
ஆளூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
அஞ்சூர் நாடு
ஆளூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் வீரமன் வேளாங்குள அழகுராஜா சார்பாக
பாசாங்கரை அழகர் அவரது மருதுகாலை
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளமங்கலம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி மாறன் கோரி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேவை சிறப்பு பரிசனை எட்டி பறித்திட
அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
இல்லை ஆறறிவு உள்ள ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
மாட்டியோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். போய் சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, சப்ஜெக்ட் உட்காந்துருப்பு.
சற்று உட்காருங்க, உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மஞ்சக்குடி மகாராஜா அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வான ஒரே நோக்கத்தோடு நானூறு நாடு எம் கே எஸ் மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
நாளைய வரலாறு. கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்தீரா.
காலையும் சிறந்த அண்ணே, இவ்வளவு உள்ள போகாதீங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் போங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்,
சப்ஜெக்ட் இறங்கணும்னா சப்ஜெக்ட் இறங்கிடுங்க. கையை மட்டும் சப்ஜெக்ட் இறங்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே, அந்த மஞ்சள் டீச்சர் போட்டுருக்க உட்காருங்க.
உட்காருங்க, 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 சீக்கிரம் உட்காருங்க.
சீட்டி சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசு எட்டி பறிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சப்ஜெக்ட் உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்கார்ந்துக்கிடுங்க, உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
ஆயூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா வந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது அஞ்சூர் நாட்டிற்கா
ஆளூர் நாட்டிற்காக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜா சேவைக்காய்
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அதே யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது. நாட்டின் உரிமையாளர் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை அனுபவி.